தமிழ்நாடு டிராகன்ஸ் அணியில் தமிழக வீரர்கள் அதிகமாக இருக்க வேண்டும் என்று நினைத்தோம். ஆறு தமிழக வீரர்கள் உள்ளார்கள். இது அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய மிகச்சிறப்பான வாய்ப்பு. ஒலிம்பிக் வென்ற அணியில் இருந்தவர்கள் உட்பட மிகச்சிறந்த வீரர்களை அணிக்கு தேர்வு செய்துள்ளோம். கண்டிப்பாக இந்த அணி கோப்பையை வெல்லும். அடுத்து நடைபெறவுள்ள ஒலிம்பிக் போட்டிகளில் தமிழகத்தில் இருந்து வீரர்கள் வருவார்கள். தமிழ்நாடு ஹாக்கி சங்கத்தின் தலைவரும், ஹாக்கி இந்தியா பொருளாளருமான சேகர் மனோகரன் பேட்டி. தமிழக ஹாக்கி வீரர்களை ஒலிம்பிக்கில் கலந்து கொள்ள வைப்பதும், இந்திய அணி தங்கப்பதக்கம் வெல்வதும் தான் இலக்காக உள்ளதாக கூறினார். தமிழக விளையாட்டிலும் வேலை செய்து வருகிறோம். ஜல்லிக்கட்டு பிரிமியர் லீக் நடத்தும் திட்டமும் உள்ளது. சட்டரீதியாக ஆய்வு செய்து வருகிறோம். தமிழ்நாடு டிராகன்ஸ் அணியின் உரிமையாளர் ஜோசப் ஜார்ஜ் மார்ட்டின் பேட்டி. ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு ஹாக்கி இந்தியா லீக் நடைபெற உள்ளது. டிசம்பர் இருபத்தெட்டு தொடங்கி இரண்டாயிரத்து இருபத்தைந்து பிப்ரவரி ஒன்றாம் தேதி வரை போட்டிகள் நடைபெற உள்ளது. ஆண்கள் லீகில் எட்டு அணிகளும், பெண்கள் லீகில் ஆறு அணிகளும் விளையாட உள்ளன. ஹாக்கி இந்தியா லீகில் விளையாட உள்ள தமிழ்நாடு டிராகன்ஸ் அணியின் அறிமுக விழா தேனாம்பேட்டையில் உள்ள தனியார் விடுதியில் நேற்று நடைபெற்றது. இதில் இந்திய ஹாக்கி அமைப்பின் பொருளாளர் சேகர் மனோகரன், தமிழ்நாடு டிராகன்ஸ் அணியின் உரிமையாளர் ஜோஸ் சார்ல்ஸ் மார்ட்டின் மற்றும் அந்த அணியின் பயிற்சியாளர்கள், வீரர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இந்த விழாவில் அணியின் லட்சணையும் அணிக்கான ஜெர்சியும் வெளியிடப்பட்டது. இரண்டாயிரத்து பதினைந்து முதல் இரண்டாயிரத்து பதினேழு வரை ஹாக்கி இந்தியா லீக் தொடர் நடைபெற்றது. அதற்கு பிறகு அந்த தொடர் நடைபெறாத நிலையில் இந்த ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தெட்டாம் தேதி தொடங்குகிறது. ஏழு ஆண்டுகளுக்கு முன்பு நடைபெற்ற லீக் தொடரில் ஆண்களுக்கான அணிகள் மட்டுமே பங்கேற்ற நிலையில் இந்த ஆண்டு நடைபெறும் தொடரில் எட்டு ஆண்கள் அணியும் ஆறு பெண்கள் அணியும் பங்கேற்கிறது. ஆண்கள் அணிகளை பொறுத்தவரை சென்னை, லக்னோ, பஞ்சாப், மேற்கு வங்கம், டெல்லி, ஒடிசா, ஹைதராபாத், ராஞ்சி ஆகிய எட்டு அணிகள் கலந்து கொள்கின்றன. ஹெச் I L இரண்டாயிரத்து இருபத்து நான்கு இருபத்தைந்து டிசம்பர் இருபத்தெட்டாம் தேதி தொடங்கும் தொடக்க விழா ரூர்கேலாவில் நடைபெறவுள்ளது. ஹெச் I L இரண்டாயிரத்து இருபத்து நான்கு இருபத்தைந்து போட்டிகள் ராஞ்சியில் உள்ள Marang Gomke Jaipal Singh AstroTurf hockey stadium, Jharkhand மற்றும் ஒடிசாவின் ரூர்கேலாவில் உள்ள பிர்சா முண்டா ஹாக்கி ஸ்டேடியம் ஆகிய மைதானங்களில் நடைபெறுகிறது. தமிழ்நாடு டிராகன்ஸ் அணியின் அறிமுக நிகழ்வில் தமிழ்நாடு ஹாக்கி சங்கத்தின் தலைவரும் ஹாக்கி இந்தியா பொருளாளருமான சேகர் மனோகரன் பேசும்போது, முதலில் ஹாக்கி லீக் தான் தொடங்கியது. பிறகுதான் I P L, pro kabaddi போன்றவை வந்தது. ஆனால் ஏழு வருடங்கள் இடைவெளி ஏற்பட்டுவிட்டது. தற்போது மீண்டும் வந்தபோது தமிழக அணியை எடுக்க யாரும் முன்வரவில்லை என்று கஷ்டமாக இருந்தது. அந்த நேரத்தில்தான் சார்ல்ஸ் முன்வந்து ஏலத்தில் எடுக்க சம்மதம் தெரிவித்தார் என்றார்.